சுவையான mutton biryani. தேவையான பொருட்கள்: குக்கர் வச்சுட்டோம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில் 2 டேபிள் ஸ்பூன். தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய், biryani இலை, ஒரு மராட்டி மொக்கு, நட்சத்திர மொக்கு, இதை நம்ம தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சாச்சு. ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கியாச்சு. மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அடுத்தது biryani மசாலா. அப்புறம் நல்லா வதக்கிக்கணும். பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். புதினா, கொத்தமல்லி, உப்பு நல்லா வதக்கிக்கலாம். தயிர் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம mutton சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெடியாக இருக்கும். எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் மாற்றிக்கலாம். 4 டம்ளர் ஊற்றினாலே போதும். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குக்கிங்லேருந்து கீப் ஃபார்ம் மாறியாச்சு. biryani ரெடி ஆயிடுச்சு. சுவையான mutton biryani ரெடி.